வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். Valluvar Vasagar Vattam கற்றலின் கேட்டல் நன்று அப்படிங்கிற அடிப்படையில் PGTRB Tamil online வகுப்பு ஆரம்பிச்சிருக்கோம். விஜயதசமி அன்னைக்கு ஆன்லைன் வகுப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் அன்னைக்கு நல்ல நாள் அப்படிங்கிறதுனால பூஜை போட்டோம். 8/11/2020 ரெகுலராக கிளாஸு திங்கள், புதன், வெள்ளி, ஞாயிறு வாரத்தில் 4 நாட்கள் நடக்க போகுது. திங்கள், புதன், வெள்ளி நைட் டைமு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், சண்டே மதியானம் டைம் 2லேருந்து 4 மணி வரைக்கும் நடக்க போகுது. இதுக்குரிய வீடியோ மெட்டீரியல்லாம் நான் உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணுறவங்க 7ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு, அடுத்த மாதம் 7/11/2020 வரைக்கும். அதுவும் சீட்டு இருந்தால் தான், இன்னும் கிட்டத்தட்ட 12ஓ 13ஓ தான் சீட்டு இருக்குது. அதனால் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கங்க. இப்போ அட்மிஷன் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் வீட்டிலேருந்தே படிக்கலாம், வீட்டை விட்டு எங்கேயுமே நீங்கள் போக தேவையில்லை. நீங்களும் தமிழாசிரியர் ஆகலாம். எங்ககிட்ட சேர்ந்து படித்தா நீங்கள் கண்டிப்பாக தமிழாசிரியர் ஆகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் இது வரைக்கும் நாம் ஒரு 3-4 நாளாக மெய்ப்பாட்டியலை பார்த்தோம். இப்போ உள்ளுறை உவமம் நாம் பார்க்க போகிறோம். இந்த உள்ளுறை உவமம் எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தொல்காப்பியத்தில் அகத்திணையியல், பொருளியல், அப்புறமேலு உவமையியல் மூணுலேயுமே உள்ளுறை உவமத்தை பற்றி போட்டிருக்காங்க. அது இல்லாமல் நம்பியக பொருள்லையும் வரும். பட் நம்பியக பொருளில் அந்த அளவுக்கு தெளிவாக இருக்காது. ஃபஸ்ட்டு நாம் தொல்காப்பியத்தில் அகத்திணையியலில் உள்ளுறை உவமம் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பார்க்காதவங்க இனியா கண்ணன் டிஆர்பி அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கக்கூடிய டாப்பிக்கு உள்ளுறை உவமம். உள்ளுறை உவமம் தொல்காப்பியத்தில் அகத்திணையியல், பொருளியல், உவமையியல் 3 இயல்லையுமே தொல்காப்பியத்தில் மொத்தம் 9 இயல், 3 இயல்லையுமே காணப்படுது. இதனுடைய விளக்கம் நம்பியகப்பதிலையும் இருக்குது. ஆனால் டிஆர்பியில் நம்பியகப்பதில் பேஸ் பண்ணி வந்து சிலபஸ் கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து உள்ளுறை ஊமம், இந்த நூற்பாவை அடிப்படையாக கொண்டு நான் நடத்துகிறேன். உள்ளுறை ஊமம் ஏனை ஊமம் என தள்ளதாகும் திணை உணர் வகையே. இந்த உள்ளுறை ஊமம்னா ஊமையில் உள்ள வந்து ஒரு பொருள் வந்து இருக்கக்கூடியது. ஏனை ஊமம்னா பொதுவான ஊமை. இந்த உள்ளுறை ஊமை பார்த்திங்கன்னா கருப்பொருளை வந்து அடிப்படையாக கொண்டது. இது வந்து அகப்பொருளில் மட்டும்தான் வரும். இது வந்து உங்களுக்கு பேஸாக தெரிஞ்சுக்கணும். அடுத்த நூற்பா, உள்ளுரை தெய்வம் ஒளிந்ததை நிலனென கொல்லும் என்ப குறி அறிந்தோரே. இப்போ நான் ஏன் வந்து நூற்பாவை வச்சு நடத்துறேன்னா, டிஆர்பியில் நூற்பாவை அடிப்படையை கொண்டு தான் கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு 5வது யூனிட்டில் மெய்ப்பாட்டியலுக்கு அடுத்தது உள்ளுரை ஓமம் அப்படின்னு சிலபஸ் இருக்குது. அதனால தான் இந்த நூற்பாவை சொல்லி சொல்லி உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். உள்ளுரை ஓம் தெய்வம் ஒளிந்ததை நிழன் என கொல்லும் என்ப குறி அறிந்தோரே. உள்ளுரை ஓமை வந்து மொத்தம் அதில் உள்ளுரைகள் வந்து 5. இந்த கருப்பொருள் அடிப்படையில் சொல்லும்போது தெய்வத்தை வந்து நாம் உள்ளுரை ஓமையாக கொல்லக்கூடாது. மீதி எல்லா கருப்பொருட்களையும் அடிப்படையாக வைத்து பார்க்கலாம். கருப்பொருள் 7இல் தெய்வம் ஒளிந்தவற்றை கொண்டு உள்ளுரைகள் சொல்லப்படும். அடுத்த பாட்டு, உள்ளுறுத்து இதனோடு ஒத்துப்புதல் முடிய என உள்ளுறுத்து இருவகை உள்ளுரை ஓமம். அதாவது புலவன் உட்கருத்து ஒன்றை உள்ளே வைத்து வெளிப்பட சொன்ன ஊமை அப்பொருளுடன் ஒத்து முடியும்படி தான் சொல்வது அமைய வேண்டுமென அதற்கேற்றவாறு உள்ளிருத்து முற்று முடிக்கப்படுவதே உள்ளுரை ஊமையாகும். இதுக்கு நச்சினார்க்கினியர் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, யான் புலப்பட கூறுகின்ற இவ் ஊமத்தோடே புலப்பட கூறாத ஊமிக்கப்படும் பொருள் ஒத்து முடிவதாக அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்தது வந்து ஏனை ஊமம் தான் உணர்வகையே. மற்ற ஊமமெல்லாம் படித்தோன பொருள் விளங்கிடும். இது வரைக்கும் நாம் அகத்திணையில் இருக்கக்கூடிய உள்ளுரை ஊமம் தொடர்பான நூற்பாக்களையும் அதனுடைய செய்திகளையும் பார்த்தோம். அடுத்ததாக நான் முன்னாடியே சொன்னேன், பொருளியல்ல உள்ளுரை உவமத்தை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இந்த பொருளியலில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ளுரை வந்து 5 வகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 5ஐயும் எழுதி போடுறேன், நோட் பண்ணிக்கங்க. உள்ளுரை வகைகள் 5. 1 உடனுரை உள்ளுரை, 2 உவம உள்ளுரை, 3 சுட்டு உள்ளரை, 4 நகை உள்ளுரை, 5 சிறப்பு உள்ளுரை. பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து உடன் உரை உள்ளுரை, ரெண்டாவது ஓம உள்ளுரை, மூணாவது சுட்டு உள்ளுரை, நாலாவது நகை உள்ளுரை, ஐந்தாவது சிறப்பு உள்ளுரை. இந்த உடனுரை உள்ளுரைனா என்னன்னா, இப்புன்னை மரம் என் தங்கை போல்வது. நற்றிணையில் ஒரு அழகான பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. தலைவனும் தலைவியும் ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தலைவி வந்து ரொம்ப கூச்சப்படுவா. தலைவி வந்து தலைவன் வந்து கேட்பான், ஏன்னா இல்லை இந்த புன்னை மரத்தை வந்து நானும் என்னுடைய அக்காவும் சேர்ந்து வளர்த்தணும், அதனால் இந்த புன்னை மரம் வந்து எனக்கு தங்கச்சி போல அப்படின்னு வந்து சொல்லுவாள். இந்த இடத்துல உட்காந்து பேச வேண்டாங்கிற மாதிரி. அதாவது தன்னுடைய உதையும் ஒன்றை சொல்லி தொடர்புடைய ஒன்றை விளங்குவது தான் உடனுரை உள்ளுதைன்னு பேரும். இப்புன்னை மரம் என் தங்கை போல்வது என்று தலைவி கூடுவதற்கு வெட்கப்பட்டு வேறு இடம் செல்ல தலைவனை அழைப்பது, அது வந்து உடனுரை உள்ளுரை. நெக்ஸ்ட் வந்து ஊம உள்ளுரை. ஊமை போலவே இருந்து ஒன்றுக்கு ஒன்று என இணைத்து உணரப்படுவது ஊம உள்ளுரை. மூணாவது சுட்டு உள்ளுரை. மழையை பார்த்து சுட்டி பேசுவது தலைவனுக்கு பொருந்துவதாக இருக்கக்கூடியது. மங்களம் வசை ரெண்டுமே சுட்டு உள்ளுரையில் அடங்கக்கூடியது. நகை உள்ளுரை. தெருவில் பரத்தையை கண்ட நிகழ்ச்சியை தலைவி நகைச்சுட சொல்வாள். ஊடல் குறிப்பு இருக்கும். தலைவனது ஆண்மை குறைவு ஏற்படாது அமையும். பரத்தையை பார்த்து சொல்லக்கூடியது நகை உள்ளுரை. 5 சிறப்பு உள்ளுரை. சினம் மிகுதி, மிகுதியாக இருக்கக்கூடிய சிறப்பு பொருளில் வரக்கூடியது சிறப்பு உள்ளுரை. ஆக மொத்தம் உள்ளுரை வகைகள் 5. அடுத்தது உள்ளுரையால் வருத்தத்தை சொன்னாலும் அதனால் இன்ப உணர்வே தோன்றும். அந்தமில் சிறப்பின் ஆக்கிய இன்பம் தன்வையின் வருதலும் வகுத்த பண்பே அப்படின்னு ஒரு நூற்பா. அந்தமில் சிறப்புன்னா எல்லையற்ற சிறப்பு, தன்வையின்னா உள்ளுரையாக சொல்லக்கூடிய நாகரம், நாகரீகம், சொல்பவருக்கும் கேட்பவருக்கும் இன்பம் தோன்றும். அந்தமில் சிறப்பின் ஆக்கிய இன்பம் தன்வையின் வருதலும் வகுத்த பண்பே. இந்த நூற்பாவை கொடுத்து இது என்னான்னு கேட்பா, உள்ளுரைன்னு போடுங்க. அடுத்தது உள்ளுரை பேச்சால் உணர்த்தப்படுவன. மங்கள மொழியும் வைய மொழியும் மாதில் ஆண்மையின் சொல்லிய மொழியும் கூறியல் மருங்கின் கொல்லும் என்ப. மங்கள சொற்கள், வசை சொற்கள், மாறுபாடு இல்லாத ஆண்மையை சொல்லக்கூடிய சொற்கள் எல்லாமே உள்ளுரையின் பால் அடக்கி சொல்லக்கூடும். அதுதான் முதல்ல சொன்னது நகை உள்ளுரை மாதிரி. அடுத்தது சிறப்பு உள்ளுரை வகை 4. சிவனே ஃபஸ்ட்டு, சிவனே, சாரி சிவனே இல்லை சினனே. சிறப்பு உள்ளுரைகள் 4 என்னன்னா சினம், அறியாமை, பொறாமை, வறுமை. அதை நூற்பா எப்படி சொல்லுதுன்னா சினனே பேதமை நிம்பிரி நல்குரவு அனைநாள் வகையும் சிறப்பொடு வறுமை. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறப்பு உள்ளுரை வகைகள் எத்தனை வகைப்படும் டிஆர்பியில் கேட்டால் 4. என்னன்னா சினம், அறியாமை, பொறாமை. நிம்பிரினா பொறாமை, வறுமை. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இதில் அவ்வளோதான் உள்ளுரையை பற்றி. அடுத்தது நாம் ஊமையலை பற்றி பார்க்க போகிறோம். ஊமையல் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா உள்ளுரை ஊமத்தை அறியக்கூடிய முறையை சொல்கிறாங்க. பாருங்கள், தொல்காப்பியர் இந்த உள்ளுரையை அகத்திணையியல், பொருளியல் 3 இதுலேயும் பிரித்து பிரித்து வச்சுருக்காரு. எதுக்குன்னே தெரியல. உள்ளுரை ஊமத்தினை அதிக முறையை ஊமையல்ல சொல்கிறோம். பிரிதொடு படாது பிறப்பொடு நோக்கி முன்ன மரபின் கூறும் காலை துணிவொடு வரும் துணிவிலார் கொளினே. அதாவது உள்ளுரை ஓமப்பொருளை அகப்பாடலில் அமைந்து கிடப்பதை அறிய வழி. அதாவது இதில் என்ன சொல்கிறாருன்னா, உள்ளுரையில் முன்னம் எனப்படும் இலக்கிய மரபுப்படி அது கூறப்பெற்றிருக்கும். தலைவனை, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தலைவனை வந்து உள்ளுரையில் என்னென்ன சொல்லி சங்க இலக்கிய பாடல்கள் சொல்லுதுன்னு அழகாக தமிழனல் விளக்கம் கொடுத்துருக்காரு. கவனிங்க, தலைவனை எப்படியெல்லாம் சொல்லுவாங்கன்னா வண்டு, எருமை, வாழை மீன், நீர்நாய். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கும். தலைவனுக்கு அகப்பொருள் இலக்கியத்தில் சுட்டப்படக்கூடிய உள்ளுரை பெயர்கள் வண்டு, எருமை, வாழை மீன், நீர்நாய். தலைவி வந்து முல்லை, நெல், நெய்தல் பூ. பரத்தைய தாமரை, கரும்பு, மாங்கனி. இப்படி சொல்லி தான் மேக்சிமம் இந்த சொல்லாட்சி ஐங்குறு நூற்றில் காணப்படுது. படித்து பாருங்க தெரியும். பிறப்பொடு நோக்கி முன்னமரபில் சொல்லப்படுகிறது. தலைவனை வண்டு என்றால் அவனுக்கும் வண்டுக்கும் உள்ள பிறப்பொடு தோன்றிய போன்ற பிறவி ஒற்றுமை இயல்புகளை சொல்லப்படுது. அடுத்தது உள்ளுரை அல்லது ஓமப்போலி 5 வகைப்படும். இந்த உள்ளுரையே, ஊமப்போலி, ஒட்டணி, பிரிதல் மொழிதலணி எல்லாமே ஒன்று தான். என்னென்ன 5 என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுமை பொருளாக அமையக்கூடிய உள்ளுரை ஓமப்போலியினுடைய வகைகள்: வினை ஓமப்போலி, பயன் ஓமப்போலி, உறுப்பு ஓமப்போலி, உருவம போலி, பிறப்பு ஓமப்போலி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கரைசேர் வேளம் கரும்பிற் பூக்கும் துறைகேள் ஊரன். இதில் வேளமாகிய பொய்க்கரும்பையும் நல்ல கரும்பையும் ஒருங்கே உடைய ஊரன். அதாவது தலைவன் பரத்தையையும் தலைவியும் இன்ப நுகர்ச்சியால் சமமாக கருதுவது பயன் ஓம போலி. நான் வரிசையாக எழுதுறேன், இதெல்லாம் அடிக்கடி கேட்ட கேள்வி. இந்த ஓமையிலேயே வரக்கூடியது தான் அந்த வினை, பயன், உரு இருக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் வந்து கொஞ்சம் டெப்த்தாக சொல்கிறாங்க. முக்கியமானது மட்டும் நான் சொல்கிறேன், டிஆர்பியில் கேட்கறது மட்டும், மற்றதெல்லாம் தேவையில்லை. பயன் ஓம போலி, வினை ஓம போலி, பிறப்புவம போலி. உள்ளுறை வகை 5 என்னன்னா, 1 வினை, 2 பயன், 3 உறுப்பு, உறுப்புனா மெய் அதாவது உடம்பு, 4 உரு நிறம், 5 பிறப்பு. இந்த இதுதான். அதில் முக்கியமானது வந்து 3 பயண உம போலி. இதுதான் முன்னாடியே நான் சொன்னேன், இதெல்லாம் அடிக்கடி கேட்டது. கரை சேர் வேளம் கரும்பில் பூக்கும் துறைசேல் ஊரன். இதில் வேளமாகிய பொய்க்கரும்பையும் நல்ல கரும்பையும் ஒருங்கே உடைய ஊரன். தலைவன் பரத்தையையும் தலைவியும் இன்ப நுகர்ச்சியில் சமமாக சொல்லுவது பயண போலி. அடுத்தது வினை ஓம போலி. கரும்பு நடு பாத்தியில் கழித்த தாமரை, ஐங்குறு நூற்றில் அருமையான பாட்டு. சுரும்பு பசி கலையும் பெரும்பண்ணுள் ஊற. காதல் பரத்தை இல்பரத்தை போல்வன கரும்பும் தாமரையும். கரும்பு வந்து தலைவன், தலைவி தான் மட்டுமன்றி இவையும் கரும்பின் பசி தீர்க்கும் என்று தலைவனது ஒதுக்கை கேட்டை குறிப்பதால் இது வினை ஓம போலி. அடுத்தது பிறப்பு ஓம போலி. இதுவும் ஐங்குறு நூறு பாட்டில் தான் உதாரணம். மூணுமே ஐங்குறு நூறு தான். பொய்கை பள்ளி புலவுரு நீர்நாய் வாழை நாளிரை பெருவும் ஊற. அதாவது நீர்நாய் புலவுநாதும் வாழை மீனை தின்று அந்த நாத்தத்தையே மென்மேலும் விரும்புவது போல தலைவனும் தனது உயர்ந்த குலத்திற்கு ஏற்ப ஒழுகாது பரத்தையரை நாடி இழிவுபடுவதிலேயே விரும்புவது பிறப்பு ஓம போலி. பாருங்கள், இந்த 3 மட்டும் முக்கியங்க. இது வந்து பேசிக்கலி 5 பயண ஊம போலிக்கு, வினய ஊம போலி, பிறப்பு ஊமை. இந்த 3 பாட்டு தான் வந்து சங்க இலக்கியங்களில் வந்து கிளாசிக்கலான எடுத்துக்காட்டு. அந்த 3 பாட்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கரைசேர் வேளம் கரும்பிற் பூக்கும் துறைக்கேள் ஊரன், இது பயண போலி. கரும்பு நடு பாத்தியில் கழித்த தாமரை சுரும்பு பசிக்கலையும் பெரும்பூணல் ஊர, இது வினை ஓம போலி. பொய்கை பள்ளி புலவுது நீர்வாய் வாழை நாளிரை பெரும் ஊர, இது வந்து பிறப்பு ஓம போலி. இந்த பாட்டு மூணையுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதே பாட்டு சொல்கிறோம். கரும்பு நடி பாத்தி கழித்த தாமரை சுரும்பு பசிக்கலையும் பெரும்பல் ஊன. இதில் தலைவி என்ன சொல்கிறா? புதல்வனை ஈன்ற எம்மை தழுவாதே நின் மார்பிலணிந்த சந்தனம் முதலியவற்றை சிதைத்து விடும்னு. கரும்பு வந்து காமக்கிழத்தி, பதத்தை வந்து தாமரை. அழகாக உதாரணம் வந்து சொல்லியிருப்பார். வண்டு வந்து தெரியும் உங்களுக்கு, ஆண். அடுத்தது வந்து சில நூற்பா மட்டும் சொல்லி முடிக்கிறேன். கிழவி சொல்லின் அளவதி கிழவி தோழிக்காயின் நிலம் பெயர்ந்து உரையாது. தலைவியும் தோழியும் ஊமை கூறுவதற்கு ஒரு எல்லைகள். அவ்வளோதான், மீதி வந்து அந்த அளவுக்கு இல்லை. தலைவி உள்ளுரை ஊமம் சொல்லக்கூடிய இடம், தலைவர் முன்னர் சுட்டிய இனிதுரு கிழவி துணியுரு கிழவி ஆகிய ரெண்டு இடங்களிலும் ஓமை அல்லது ஓமப்போலி சொல்லுவாள். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிதுரி குழவினா மகிழ்ச்சி சூழல், துணியுரு கிழவினா வருத்த சூழல். இந்த சொல்லாட்சியெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு இடத்துலையும் தலைவி வந்து சந்தோஷமாக இருக்கும் போதும் துக்கமாக இருக்கும் போதும் ஊமப்போலியை வந்து பயன்படுத்துவாள் அப்படின்னு அர்த்தம். தலைவன் ஊமப்போலி கூறுவதற்கு இன்ன சூழல் என்ற வரையறை இல்லை, அதுவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தோழியும் செவிலியும் ஊமப்போலியை பொருந்தும் இடம் நோக்கி கேட்போர் நன்கு உணரும்படி சொல்வதற்கு உரியவர். தலைவன் தலைவி மட்டும் கிடையாது, தோழியும் செவிலியும் இதுக்கு வந்து உதாரணம். ஊமத்தன்மையும் உதித்தன மொழிப பயனலை புதிந்த வழக்கத்தானேன்னு ஒரு இது இருக்குது. அதுக்கு உதாரணம் பாதி பாதி என்று புகழ்கிறீர்கள். இது ஊமை தான், ஆனால் ஊமை கிடையாது அப்படிங்கிறாங்க. தடுமாறு ஊமம் கடிவதை இன்றே. இதுக்கு வந்து ஐய ஊமை, அடுக்கு ஊமைலாம் நம்ம தண்டி அலங்காரத்திலே பார்த்துட்டோம். இது வரைக்கும் நாம் உள்ளுரை ஊமை பற்றி பார்த்தோம். இதை பற்றி டெப்த்தாக இதெல்லாம் இதுதான் பேசிக். இந்த நூற்பா தான் இது நாம் நடத்துனதே டெப்த்து தான். ஆனால் இன்னும் சங்க இலக்கிய பாடல்கள் இருக்குது. அந்த சங்க இலக்கிய பாடல்கள்லாம் நற்றிணையில், குறுந்தொகையில், ஐங்குறுநூறுல, அகநானூறு, மேக்சிமம் ஐங்குறுநூறுல தான் அதிகமாக உள்ளுரை பாடல்கள் வந்து அதிகம். அதையெல்லாம் நீங்கள் வந்து சங்க இலக்கியம் வகுப்பு வரும்போது கவனிங்க, புரியுதுங்களா? அதில் நான் வந்து எப்படி நடத்துவேன்னா, ஒரு பாட்டில் உள்ளுரை இருக்குதா இறைச்சி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நடத்துவேன். இன்றைக்கி நாம் உள்ளுரையை பார்த்தோம். நம்பியகப்பொருளில் வந்து அந்த அளவுக்கு இல்லை. நம்பியகப்பொருளில் வந்து ஒளிபியலில் வரும். நான் வந்து நம்பியகப்பொருள் வந்து கிளாஸ் வரும்போதே அந்த ஒளிபியல்லே இந்த உள்ளுரை உவமையை வந்து நடத்திட்டேன். அதனால் மேக்சிமம் டிஆர்பியில் வந்து நம்பியகப்பொருளை வந்து பயன்படுத்தி கேள்வி கேட்க மாட்டாங்க. தொல்காப்பியத்தை அடிப்படையாக வச்சு தான் அந்த நூற்பா கேட்கலாம், அந்த வகைகள் 5 கேட்கலாம், அந்த பயண உமை போலி, வினை உமை போலி, பிறப்பு உமை போலி கேட்கலாம். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, 3 பாட்டு தான் உள்ளுரைக்கு வந்து தலை சிறந்த எடுத்துக்காட்டு பாட்டு. அதனால் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வகுப்பில் நாம் இறைச்சி அப்படிங்கிற கான்செப்டை பார்க்கலாம். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக இனிய கண்ணன். கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கங்க.
காலம் வந்து பொன் போன்றது, கடமை கண் போன்றது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.